அத்தியாயம் முன்னூற்று தொன்னூற்றேழு டிராகன் அணி பாகம் இரண்டு. தியான் கிங் முகத்தைச் சுளித்தான். லாங் ஹவோசென்னின் பதிலால் கொஞ்சம் அதிருப்தி அடைந்தவனாக, இப்படிச் செய்யலாம் ஹவோசென், நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். இந்த முறை எங்கள் அணி முக்கிய படையாக இருக்கும், உங்கள் குழு பின்னால் இருந்து உதவ வேண்டும். இது உண்மையில் பேய்களின் பொறியாக இருந்தால் நீங்கள் உடனே தப்பி ஓடிவிடலாம், எங்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று ஆழ்ந்த குரலில் கூறினான். அவன் இப்படி பேசும்போது தியான் கிங்கின் குரல் கொஞ்சம் கரடுமுரடாக மாறியது. லாங் ஹவோசென்னின் குழு அவர்களுக்கு பெரிய உதவி செய்திருந்தாலும், அவர்கள் ஒரு மன்னர் தர டெமான் ஹண்ட் அணியாக இருந்ததால் எப்போதும் தன்னிச்சையாக செயல்படும் அதிகாரம் அவர்களுக்கு இருந்தது. தியான் கிங் தனது அணியின் மையமாக இருந்தவன், முடிவெடுப்பதில் தன்னம்பிக்கை கொண்டிருந்தான். உதவி பெற்றதால் அடிபணிய வேண்டும் என்று அர்த்தமில்லை, குறிப்பாக இப்படி உயர்ந்த தரமுள்ள மன்னர் தர அணிக்கு. தியான் கிங்கின் குழு இப்போது பெரிய தோல்வியை சந்தித்திருந்ததால் இந்த இரண்டாவது நடவடிக்கை அவர்களின் வலிமையை காட்ட சிறந்த வாய்ப்பாக இருந்தது. அவர்கள் இவ்வளவு அதிகாரம் கொடுத்துவிட்டதால் லாங் ஹவோசென் அதற்கு மேல் எதுவும் சொல்வது கடினமாக இருந்தது. தியான் கிங்கின் திட்டங்களை தலையசைத்து ஏற்றுக்கொண்டான். திட்டம் விரைவாக செயல்படுத்தப்பட்டது. லாங் ஹவோசென் ஒப்பந்தப்படி தியான் கிங்கின் குழுவை முன்னால் செல்ல அனுமதித்து அவர்கள் பின்னால் இருந்து உதவினார்கள். எதிரிகளுக்கு இங்கு இரண்டு டெமான் ஹண்ட் அணிகள் இருப்பது தெரியாது. பின்னால் ஒரு படையை மறைத்து வைப்பது இரு அணிகளின் பாதுகாப்பை பெரிதும் அதிகரிக்கும். இந்த விஷயத்தில் தியான் கிங் முதலில் அதிருப்தி அடைந்தாலும் பின்னர் யோசித்தபோது இது மோசமான யோசனையல்ல என்று உணர்ந்தான். வெற்றிகரமாக தாக்கிய பிறகு லாங் ஹவோசென்னின் குழுவுக்கு சில பலன்களை பகிர்ந்து கொள்ளலாம். வெற்றி பெற்றால் அவனது தோழர்களின் சுயமரியாதை மீண்டு வரும். பேச்சுவார்த்தையின் போது கடைசி டெமான் ஹண்டர் ரிமூவர் அணி ஏற்கனவே நகரத்தை விட்டு வெளியேறி வருவதாக தகவல் வந்தது. விரைவாக முடிவெடுத்த தியான் கிங் கனமான குரலில், போகலாம். இப்போது வெளியே சென்று அவர்களை வழிமறிக்கிறோம். நகரத்துக்கு வெளியே தாக்குவது உள்ளே தாக்குவதை விட பயனுள்ளதாக இருக்கும். குறைந்தபட்சம் ஜாக்குவே பேய்கள் நம்மை சுற்றி வளைப்பது பற்றி கவலைப்பட வேண்டாம் என்றான். லாங் ஹவோசென் தலையசைத்து, தியான் கிங் அண்ணா, மிகவும் கவனமாக இருங்கள். ஏதாவது தவறு நடப்பது தெரிந்தால் நாங்கள் உங்களுக்கு கவசமாக இருந்து கவனத்தை திசை திருப்புவோம். அப்போது உங்களுக்கு தப்பிக்க போதுமான நேரம் கிடைக்கும். எங்களுக்கு தப்பிக்க வழி இருக்கிறது என்றான். ஆமாம் என்று தியான் கிங் அலட்சியமாக பதிலளித்து தனது தோழர்களை வழிநடத்த திரும்பினான். உண்மையில் லாங் ஹவோசென்னின் கடைசி கருத்தை அவன் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு மன்னர் தர டெமான் ஹண்ட் அணியாக இருக்கும்போது ஒரு கமாண்டர் தர அணி தங்களை பாதுகாக்க வேண்டுமா?
அது மிகப்பெரிய அவமானமாக இருக்கும். மேலும் அவனது திட்டத்தில் எந்த பிரச்சனையும் இருப்பதாக அவன் நம்பவில்லை. பதிமூன்று பேர் கொண்ட குழு திடீரென தோன்றியது. முன்னால் பதினேழாவது மன்னர் தர டெமான் ஹண்ட் அணியும் பின்னால் அறுபத்து நான்காவது கமாண்டர் தர டெமான் ஹண்ட் அணியும் இருந்தன. எல்லோரும் முழுமையாக ஆயுதம் ஏந்தியிருந்தனர். கையேர் மெதுவாக லாங் ஹவோசென்னை பின்தொடர்ந்தாள். நன்றாக கவனித்தால் இப்போதைய கையேரில் முன்பு இருந்ததை விட ஒரு மாற்றம் தெரியும். அவளிடமிருந்து வெளிப்பட்ட குளிர்ச்சி மறைந்து முன்பை விட மென்மையாகத் தோன்றினாள். அவளது கண்கள் கூட முன்பை விட மென்மையாக இருந்தன. ஆனால் நன்றாக உற்று பார்த்தால் கையேரின் மறைந்திருக்கும் தோற்றம் அவளை இன்னும் பயமுறுத்துவதாக இருந்தது, ஆழமற்ற குழியில் மறைந்திருப்பவள் போல. மூன்று நாட்கள் ஓய்வுக்குப் பிறகு கையேர் தனது புலன்களை மீட்டெடுத்திருந்தாள். ஆனால் இன்னும் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக உருமாறவில்லை. ஆனால் முதல் முறையாக ஆயுதத்துடன் ஒன்றான அந்த நாள் அவளது திறனை இன்னும் பயனுள்ளதாக்கி அவளுக்கு மிகப்பெரிய வலிமையை அளித்திருந்தது. அணி பிரிவுக்கு திரும்பிய பிறகு கையேர் வெளியேறும் வரை தனிமையில் இருந்தாள். தனது கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவளாக உருமாறுதல் விரைவில் நடக்கப் போவதாக உணர்ந்தாள். ஒரு திருப்புமுனையை நெருங்கியிருப்பதாக உணர்ந்தாள். ஒருவேளை உருமாறுதலுக்கு தேவையானது முயற்சி இல்லை, ஒரு திடீர் புரிதலின் ஒளி மட்டுமே. எல்லோரும் ஆறாவது படி அல்லது அதற்கு மேல் உள்ள வலிமையானவர்கள். எனவே தியான் கிங்கின் தலைமையில் நிலத்தடியில் முன்னேறும்போது அவர்களின் வேகம் அதிகமாக இருந்தது. மீண்டும் வெளிச்சம் கண்டபோது அவர்கள் மேஜர் ஜாக்குவே நகரத்துக்கு வெளியே தோன்றினார்கள். தியான் கிங்கின் உத்தரவு இல்லாமலே அவனது அணியில் உள்ள மந்திரவாதியும் புரோகிதரும் செயல்படத் தொடங்கினர். பால்கன் கண் மற்றும் உண்மையின் கண்கள் மந்திரங்களை பயன்படுத்தி முன்னால் உள்ள பகுதியை ஆராய்ந்தனர். மந்திரவாதி மெதுவாக, கண்டுபிடித்தேன். பத்து பேர் கொண்ட ஒரு குழு நகரத்தை விட்டு வெளியேறியிருக்கிறது. ஒரு கருப்பு உடை அணிந்த இளைஞன் தலைமையில் இருக்கிறான். அவனது இனம் தெரியவில்லை. ஆனால் அவனது ஆற்றல் மிகவும் வலிமையானது. ஒருவேளை அது ஒரு டெவில் டிராகனாக இருக்கலாம். அப்படியானால் நாம் ஒரு டிராகன் அணி வகை டெமான் ஹண்டர் ரிமூவர் குழுவை எதிர்கொள்ளப் போகிறோம் என்றான். புரோகிதர் உடனே, ஆயிரம் மீட்டர் தொலைவில் எந்த மறைந்திருக்கும் எதிரியும் இல்லை, எல்லாம் சாதாரணமாக இருக்கிறது என்று அறிவித்தார். தியான் கிங் மந்திரவாதியிடம், அருகில் பதுங்கியிருக்கும் தாக்குதலின் அறிகுறிகள் ஏதாவது உள்ளனவா? இன்னும் கவனமாக ஆராய் என்று கேட்டான். மந்திரவாதி தலையசைத்து தனது ஆன்மீக ஆற்றலை அதிகரித்து கழுகு கண் மந்திரத்தை எல்லா திசைகளிலும் பயன்படுத்தினான். இந்த மந்திரவாதியின் மிகப்பெரிய கண்டறியும் திறன் ஏழாவது படி மந்திரவாதிகளுக்கு மட்டுமே உள்ள இந்த மந்திரம் பத்து கிலோமீட்டர் தொலைவு வரை பேய்களை கூட கண்டறிய முடியும். சிறிய பகுதியில் கவனம் செலுத்தினால் கண்டறிதல் இன்னும் விரிவாக இருக்கும். சிறிது நேரத்திற்கு பிறகு மந்திரவாதி பதிலளித்தான், எல்லாம் சாதாரணமாக இருக்கிறது. பேய்கள் நகரத்தை விட்டு வெளியேறிவிட்டன, பறக்காமல் மத்திய மாகாணத்தை நோக்கி வேகமாக முன்னேறுகின்றன.
கருப்பு உடை இளைஞனை தவிர ஒரு வெள்ளை உடை அணிந்த பெண்ணும் இருக்கிறாள், மனித உருவில் இருக்கிறாள். அவளது பயிற்சி அல்லது இனம் தெரியவில்லை. அவர்களுக்கு பின்னால் நான்கு மனித வடிவ பேய் வலிமையாளர்களும் இரண்டு மிருக வடிவ பேய்களும் உள்ளனர், ஒரு ஜாக்குவே பேயும் ஒரு டெமானிக் கரடியும். கருப்பு உடை இளைஞனை தவிர மற்ற இரு மனித வடிவ பேய்கள் தூய மந்திர பயனர்களாக இருக்கிறார்கள் என்று நம்பிக்கையுடன் சொல்ல முடியும். அவர்கள் வேகமாக செல்கிறார்கள், எனவே பதுங்கியிருந்து தாக்க நேரமில்லை. நேரடியாக மோதுவதே சிறந்தது. அவர்களை அழிக்க எழுபது சதவீத வாய்ப்பு உள்ளது. தியான் கிங் தலையசைத்து போ என்று உரத்த குரலில் கத்தினான். அவன் தனது கனமான வாளை உருவினான். இடது கையில் தங்க கேடயத்தை உயர்த்தி மின்னும் கரும் தங்க ஒளி அவனிடமிருந்து பரவியது. ஒரு குறைந்த கர்ஜனையுடன் ஒரு பெரிய பூமி டிராகன் அவனுக்கு முன்னால் தோன்றியது. இது எட்டாவது படி மந்திர மிருகமான வஜ்ரா டிராகன், பூமி டிராகன்களில் மிக வலிமையான வகை, ஏழாவது படி மனித வலிமையாளருக்கு இணையானது. முக்கியமாக அதன் பாதுகாப்பு திறன் மிகப்பெரியது. ஒரு நைட் இதனுடன் ஒப்பந்தம் செய்தால் ஒரு சூப்பர் வலிமையான கவசம் கிடைக்கும். எட்டாவது படி வலிமையாளர் கூட சிறிது நேரத்தில் கொல்ல முடியாது. தியான் கிங் தனது உடலை நிமிர்த்தி வஜ்ரா டிராகனின் முதுகில் ஏறினான். போர்வீரனும் கொலையாளியும் டிராகனில் ஏறினர். அவர்களின் ஏழாவது படி சம்மனர் ஒரு வெள்ளி நிற படிக கோளத்தை கையில் வைத்து மந்திர மந்திரங்களை முணுமுணுத்தான். மூன்று ஒளி மின்னல்களுக்குப் பிறகு ஆறாவது தர மந்திர மிருகங்களான மின்னல் புலிகள் தோன்றின. மந்திரவாதி, புரோகிதர் மற்றும் அவன் தானே ஒவ்வொருவரும் ஒரு மின்னல் புலியில் ஏறினர். இந்த நேரத்தில் மன்னர் தர டெமான் ஹண்ட் அணியின் போர்த்திறன் வெளிப்பட்டது. நிச்சயமாக அவர்கள் ஆன்மீக இறக்கைகளை பயன்படுத்தி வானத்தில் இருந்து எதிரிகளை தாக்கலாம். ஆனால் டெமான் ஹண்டர் ரிமூவர்கள் பலவீனமானவர்கள் இல்லை. குறிப்பாக டிராகன் அணி வகை டெமான் ஹண்டர் ரிமூவர் அணி மன்னர் அணிகளைத் தவிர மிகவும் கடினமான எதிரிகள். எனவே அவர்கள் ஆன்மீக ஆற்றலை சிக்கனமாக பயன்படுத்தினர். மேலும் தரையில் இருப்பதால் அவர்களின் இருப்பு எளிதில் கவனிக்கப்படாது. மின்னல் புலிகள் சாதாரண தாக்குதல் மற்றும் பாதுகாப்பு கொண்ட மந்திர மிருகங்கள், ஆனால் காற்று உறுப்பு மந்திர மிருகங்களாக அவற்றின் வேகம் மின்னல் போன்றது. இந்த திறன் மந்திரவாதி வகை தொழில்களுக்கு சிறந்த துணையாக அமைந்தது. மந்திர மிருகத்தில் ஏறிய உடனே மந்திரவாதி தனது மந்திர கோலை பிடித்து மெதுவான மந்திர உச்சரிப்பை தொடங்கினான். மின்னல் புலி தன் இஷ்டப்படி ஓடியது. அவன் அதன் முதுகில் ஒட்டிக்கொண்டு எந்த கவனச்சிதறலும் இல்லாமல் உச்சரிப்பில் கவனம் செலுத்தினான். ஆறு பேர் கொண்ட குழு கழுகு கண் மூலம் கண்டறியப்பட்ட ஒரே பாதையில் எதிரிகளை நோக்கி விரைந்தனர். அறுபத்து நான்காவது கமாண்டர் தர டெமான் ஹண்ட் அணியில் உள்ள அனைவரும் லாங் ஹவோசென்னை பார்த்தனர். அவனது கண்களில் ஊதா ஒளி மின்ன ஹவோயுவின் பெரிய உருவம் அனைவருக்கு முன்னால் தோன்றியது.
பதினோரு மீட்டர் உயரம் கொண்ட ஹவோயு இப்போது மிகப்பெரிய உருவமாக இருந்தது. அதன் தலைகளின் இரு பக்கங்களில் உள்ள பெரிய புடைப்புகள் மிகவும் தெளிவாக தெரிந்தன. நான்கு தலைகள் உயர்ந்து நிற்க, கடந்த ஆண்டு சுருங்கியிருந்த புடைப்புகள் மீண்டும் வளர்ந்து, இப்போது கவனிக்கத்தக்க அளவை அடைந்திருந்தன. அவை மற்ற தலைகளின் அளவுக்கு நெருங்கியிருந்தன, எப்போது வேண்டுமானாலும் வெளிப்படலாம் போல இருந்தது. ஹவோயு பல மந்திர படிகங்களை உண்ட பிறகு, அதன் மங்கலான பயமுறுத்தும் ஆற்றல் சில சமயங்களில் லாங் ஹவோசென்னை பெரிதும் அதிர்ச்சியடைய செய்தது. ஏழு பேரும் ஹவோயுவின் முதுகில் அமர்ந்தனர், ஆனால் லாங் ஹவோசென் மட்டும் சிறு ஒளியின் தலையில் நின்று கொண்டிருந்தான். இதற்கிடையில் ஹவோயு தனது நான்கு கால்களால் உறுதியாக முன்னேறி பதினேழாவது மன்னர் தர டெமான் ஹண்ட் அணியை பின்தொடர்ந்தது. இருப்பினும் லாங் ஹவோசென்னின் உத்தரவுப்படி ஒரு கிலோமீட்டர் பின்னால் இருந்து அதன் பெரிய உடலை மறைக்க முடிந்த அளவு மறைவிடங்களை தேடியது. லாங் ஹவோசென் உண்மையில் மிகவும் நம்பிக்கையுடனும் பயமின்றியும் இருந்தான். முந்தைய பதுங்கிய தாக்குதலுக்குப் பிறகு அவர்களின் பதினாறு படுகொலை பணிகளில் பத்துக்கும் மேற்பட்டவை முடிந்துவிட்டன. அவற்றில் மிகப்பெரிய சாதனை ஒரு பேய் கடவுளை கொல்வதற்கு அடுத்தபடியாக கடினமான ஸ்டார் டெமானை கொல்லும் பணியை முடித்தது. எழுபத்திரண்டாவது இடத்தில் உள்ள பேய் கடவுளை ஒரு தொலைதூர மாகாணத்தில் இருக்கும் அவனை முழு வலிமையுடன் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் அவர்களுக்கு முழு முயற்சி செய்தால் போதுமானது. ஆனால் ஸ்டார் டெமான் வேறு விஷயம். பெரும்பாலான ஸ்டார் டெமான்கள் மோடு கோர் நகரத்தில் வாழ்கின்றனர். எட்டாவது படி ஸ்டார் டெமானை பற்றி பேசவே வேண்டாம். கோர் நகரத்தில் செயல்பட்டால் கண்டுபிடிக்கப்படாமல் இருப்பது மிகவும் கடினம். பேய் கடவுள் பேரரசரின் பயமுறுத்தும் அழுத்தம் காரணமாக கோயில் கூட்டணி மோடு கோர் நகரத்தில் ஒரு அணிப்பிரிவை அமைக்க முடியவில்லை. மேலும் அங்கு எண்ணற்ற பேய் வலிமையாளர்களும் உள்ளனர். ஒரு பேய் கடவுளை கொல்லும் மிகவும் கடினமான பணியை அவர்கள் முடிப்பார்கள் என்று உண்மையில் நினைக்கவில்லை. எனவே எல்லோரும் மிகவும் இலகுவாக உணர்ந்தனர். கடந்த இரண்டு மாதங்களில் அவர்கள் படுகொலை பணிகளில் பெரும்பாலானவற்றை முடித்துவிட்டனர். இது அவர்களை இனி மெதுவாக எடுத்துக்கொள்ள அனுமதித்தது. இந்த இரண்டாவது தாக்குதலும் வெற்றி பெற வேண்டும் என்று அவர்கள் நம்பினர். இரு டெமான் ஹண்ட் அணிகளும் வேகமாக முன்னேறின. தியான் கிங் இன்னும் லாங் ஹவோசென்னின் பக்கத்தை கவனித்து அவ்வப்போது இடம் மாற்றி தனது வாளை உயர்த்தி எதிரிகளுக்கான தூரம் இன்னும் அதிகமாக இருப்பதாக சைகை செய்தான்.